யாரெல்லாம் இறைவனை வாயார அவன் நாமங்களை எல்லாம் சொல்லி வேண்டுகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் அவன் வேண்டும் வரங்களை வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் அரன் அஞ்சாடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது, நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே என்பது திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய வாக்கு. நம்முடைய நாக்கிற்கு ஒரு கவசம் உண்டு என்றால் அது இறைவனுடைய நாமங்களாகிய திருவைந்தெழுத்து மந்திரம் உள்ளிட்ட நாமாவளிகளையெல்லாம் சொல்லுவதுதான் அந்த நாக்கிற்கு கவசம். அது அருங்கலனாக இருந்து அது காக்கக்கூடியது. என்னிலேன் திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே என்பது திருவாசகம். அப்போ நம்முடைய பாவக்கணக்குகள் அதிகமாக இருந்தால் இறைவனுடைய நாமத்தை சொல்ல முடியாமல் போகின்றது. அதை தான் அங்கு அந்த வினைகளைத்தான் ஏழமை என்று மாணிக்கவாசக பெருமான் திருவாசகத்திலே குறிப்பிடுகின்றார்.